ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம் மற்றும் சிவ மாருதி channel நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி மீன ராசி. மீன ராசிக்கான பலன்கள். அதிகம் சிந்திக்க வேண்டாம், உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். தன்னம்பிக்கைக்கு பெயர் பெற்ற மீன ராசியினர் இன்று தங்கள் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து காரியங்களில் களமிறங்கி பணியாற்றுவது அவசியம். தேவையற்ற விஷயங்களை நினைத்து மனதை குழப்பிக் கொள்வது கூடாது. அதே நேரம் உங்கள் சக்திக்கு மீறிய விஷயங்களை செய்து தருவதாக வீண் வாக்குறுதிகள் அளிப்பதும் கூடாது. உங்கள் சக்திக்கு மீறிய விஷயங்களை தவிர்த்து நிம்மதியான வாழ்வுக்கு வழி காணுங்கள். மீன ராசி கொண்டவர்கள் இன்று தங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து செயல்படுவது அவசியம். மூன்றாம் நபரின் ஆலோசனைகள் அவசியமாக இருக்கும் நிலையிலும் அவர்களின் சிந்தனைகள் படி உங்கள் முடிவுகளை எடுக்காது அவர்களின் ஆலோசனைகளில் இருந்து ஆரோக்கியமான விஷயங்களை மட்டும் தேர்வு செய்து உங்கள் விருப்பம் போல் ஒரு நல்ல முடிவை எடுத்து வெற்றி காண முயற்சி செய்யுங்கள். காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும் ஒரு தினமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்த்து விடுங்கள். மீன ராசியினரின் காதல் வாழ்க்கையில் இன்று அன்புக்கு முக்கியத்துவம் அளிக்கும் ஒரு தினமாக இருக்கும். உங்கள் காதல் துணை உங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவார்கள். உங்கள் காதல் துணையுடன் நீங்கள் மேற்கொள்ளும் தன்மையான உரையாடல்கள் உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் பொதுவான விருப்பங்களை கண்டறிய உதவும். ஒருமித்த கருத்துக்களால் தங்கள் பொதுவான விருப்பங்களை கண்டறிவதோடு விருப்பங்களை நோக்கி பயணிப்பது என்பது தொடர்பான செயல் திட்டங்களையும் தீட்டுவீர்கள். கடந்த சில தினங்களாக காணப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக உங்கள் நண்பர்கள் இன்று அது தொடர்பான முக்கிய முடிவு எடுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. சமீபத்தில் உங்களை சந்தித்த நபர்களும் தங்களின் முன்னாள் நண்பர்களும் இணையும் வாய்ப்பை பெறுவீர்கள். இருப்பினும் முடிவை எடுப்பதில் தயக்கம் காட்டுவீர்கள். ஆழ்ந்து சிந்திப்பீர்கள். தங்கள் வாழ்க்கை துணையின் வழிகாட்டுதலின்படி தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காணும் வாய்ப்பு பெறுவீர்கள். தங்கள் வாழ்க்கை துணையை தொழில் வாழ்க்கையில் கூட்டாளர்களாக மாற்றுவீர்கள். திருமணம் முடிக்காத நபர்கள் இன்று நற்செய்தி ஒன்றை எதிர்பார்க்கலாம். அதாவது உறவினர் ஒருவரின் முயற்சியால் உங்கள் திருமணத்திற்காக காரியங்கள் கைகூடும்.
நல்ல வரன் கிடைக்கும். உங்கள் மனதிற்கு பிடித்த நபரிடம் உங்கள் மனதை இழப்பீர்கள். வாழ்க்கையில் உங்கள் விருப்பத்தின்படி சிறப்பாக செல்லும். திருமணம் முடிந்த மீன ராசி பெண்கள் தங்கள் மாமியாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். பின் இன்றைய தினம் இரண்டாம் பாதியில் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு மீண்டும் ஒன்றாக இணைவார்கள். தொழில் வாழ்க்கையில் வருமானத்தை அதிகரிக்கும் வழிகளை கண்டறிவீர்கள். கூட்டு முயற்சியில் பலன் காணும் ஒரு தினமாக இருக்கும். செய்து வரும் தொழில்கள் அனைத்தும் வெற்றிகளை கொண்டு வரும். வருமானத்தை அதிகரிப்பதோடு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களின் முழுமையான ஆதரவும் கிடைக்கும். கோபமுள்ள இடத்தில்தான் நல்ல குணம் இருக்கும் என்பது தங்களுக்குத்தான் பொருந்தும். கோபத்தை குறைத்து கொண்டால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. வேலைகளில் இருப்பவர்கள் தங்கள் மனம் கோணாமல் அரவணைத்து செல்வதன் மூலம் உயர் அதிகாரிகளின் கண்டனங்கள் தவிர்த்து விடலாம். பெரிய அளவில் கடையை அலங்கரித்து கிளைகள் துவங்கும் இந்த மாதம் தங்களுக்கு இடம் தருகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்ப தலைவிகளுக்கு நெடு நாட்களாக தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரச்சனைகள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் வேலைகள் கிடைக்கும். அடுத்தடுத்து வாய்ப்புகளும் கிடைக்கும். மாணவர்கள் மற்றும் மாணவிகள் தேர்வு பாடத்தை கவனக்குறைவின்றி படித்தால் குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கலாம். ஆசிரியர்களிடம் தங்கள் சந்தேகங்களை கேட்க வெட்கப்பட தேவையில்லை. சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனி காயத்ரி மந்திரத்தை படித்து வணங்குவது நல்லது. இந்த மாதத்தில் எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன்கள் தரும். முதலீடுகளில் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மனதில் தைரியம் உண்டாகும். வீண் வாக்குவாதங்களால் பழைய பகைகளை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சின் மூலம் தங்களது வியாபாரத்தை லாபகரமாக செய்வார்கள். தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்பும் அதற்கேற்ற பலனும் உண்டாகும். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம், உறவினர்கள், நண்பர்களிடம் இருந்து விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிகழும். பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் உழைப்பு தேவைப்படும். இந்த மாதத்தில் எல்லா வசதிகளும் உண்டாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள், உறவினர்கள் மூலம் கிடைக்கும் உதவிகள். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம்.
எதிர்பாராத காரிய தடைகள் வரும். வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனம் தேவை. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் சுமாரான போக்கு காணப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் நன்மை அடைவீர்கள். அலுவலக பணிகளில் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகளின் கல்வி, அவர்களது செயல்களில் கவனம் செலுத்துவீர்கள்.